அன்பார்ந்த உளுந்து, பச்சைப்பயிர் மற்றும் இதர பயறு வகைகள் சாகுபடி செய்யும் முன்னோடி விவசாயிகளே வணக்கம். அண்மை காலத்தில் நிலவும் காலநிலை சூழ்நிலையால் இந்த பயறு வகை பயிர்களில் குறிப்பாக உளுத்தம்பயிர், பச்சைப்பயிர்களில் மஞ்சள் தேமல் வைரஸ் நோயினுடைய தாக்கம் மிக மிக அதிக அளவில் தென்படுகிறது. இந்த நோயானது சாறு உறிஞ்சும் பூச்சியான வெள்ளையின் மூலமாக பரவுகின்றது. இதனை ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்த ஆரம்ப காலத்திலேயே இங்கொன்றும் அங்கொன்றுமாக இந்த நோய் தாக்கப்பட்ட அந்த இலைகள் மூலமாக, குறிப்பாக அந்த இலைகளெல்லாம் நரம்புகள் பசுமையாக இருக்கும், மற்ற இடங்களெல்லாம் மஞ்சள் நிறமாக மாறும். அதனைத் தொடர்ந்து இலைகள் எல்லாம் சுருக்கமாகியும் குஷ்டம் பிடித்த மாறும். இதுதான் மஞ்சள் தேமல் வைரஸ் நோயினுடைய தாக்கம். இது ஆரம்ப நிலையிலேயே தென்பட்டவுடன் அந்த தாக்கப்பட்ட அந்த செடிகளை வேரோடு பிடுங்கி தீ வைத்து எரித்து விட வேண்டும். இதன் மூலமாக அந்த நோய் பரவுதலை ஆரம்பத்திலேயே தடுக்கலாம். இரண்டாவதாக, உளுந்த பயிரில் விதைத்து இரண்டு இலை வரும்பொழுதே அந்த பருவத்திலேயே மஞ்சள் நிற ஒட்டுப்பொறி ஒரு ஏக்கருக்கு 8 என்ற அளவில் நிறுவி அந்த நோய்களை பரப்புகின்ற வெள்ளை ஈக்களை கவர்ந்து அழிக்கலாம். பரிந்துரைக்கப்பட்ட தழைச்சத்தினை மட்டும் இட வேண்டும். தேவையில்லாமல் அதிகளவு யூரியாவினை இடுவதால் இந்த பூச்சினுடைய உற்பத்தி அதிகமாகி நோய் பரவுதல் அதிகமாகும். அடுத்ததாக, களைகள் அதிகமாக இருந்தாலும் இந்த வெள்ளையினுடைய தாக்கம் அதிகமாகும். குறிப்பாக இந்த களை செடிகளில் இந்த வெள்ளை ஈக்கள் இருந்து கொண்டு அதன் மூலமாக உளுத்தம்பயிரில் நோயை பரப்புகின்ற சூழ்நிலை உருவாகும். எனவே முறையான களை மேலாண்மை செய்வது அவசியம். நோய் அதிகம் பாதித்துள்ள சூழ்நிலையில் அங்கக முறையில் சாகுபடி செய்யும் விவசாயிகள் அசாடிராக்டின் 1500 ppm என்ற தாவர பூச்சிக்கொல்லியான வேப்பெண்ணெயை ஒரு ஏக்கருக்கு 1000 மில்லி என்ற அளவிலும், அல்லது பூச்சிக்கொல்லி பயன்படுத்தும் விவசாயிகள் இம்டாக்ளோர்பிட் 17.8 SL என்ற பூச்சிக்கொல்லியினை ஒரு ஏக்கருக்கு 100 மில்லி என்ற அளவிலும், அல்லது ஃபிப்ரோனில் 5 SC என்ற பூச்சிக்கொல்லியினை ஒரு ஏக்கருக்கு 400 மில்லி என்ற அளவிலும் கைத்தெளிப்பான் கொண்டு நிதானமாக தெளிக்க வேண்டும். தெளிக்கும் பொழுது உளுந்து செடிகள், அதன் அருகில் உள்ள களைச்செடிகள், வரப்பில் உள்ள புல் பூண்டுகள் ஆகியவற்றிலும் நிதானமாக தெளிக்க வேண்டும். பூ பூக்கும் பருவத்தில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள நுண்ணூட்ட சத்தான பயிறு அதிசயம் TNAU pulse wonder என்ற நுண்ணூட்ட கலவினை ஏக்கர் ஒன்றுக்கு 2 கிலோ என்ற அளவில் 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒட்டும் திரவம் கலந்து கைத்தெளிப்பான் கொண்டு நிதானமாக தெளித்தால் இந்த உளுத்தம்பயிரில் அதிக மகசூல் எடுத்து நல்ல லாபம் பெறலாம். நன்றி, வணக்கம்.